மற்ற முறையேறும் இன்று கொஞ்சம் தானே, ஏன்டா ஞாயிற்றுக்கிழமை இல்லாதபடியினால.
ஆமா.
அவர் செல்வி அக்கா ரெடியா அங்கோ?
நான் ரெடி.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் மணிமேகலை பற்றி வாசிக்க போறேன். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. இதை எழுதியவர் சீர்தலை சாத்தனார்.
சாத்தனார்.
சாத்தனார். கோவலன் மாதவியின் மகள் மணிமேகலை. இவளுடைய கதையை கூறும் காப்பியம் மணிமேகலை. இவள் அறிவும் அழகும் நிரம்பியவள். இவளின் தோழி சுதுமதி. இவள் தன் தோழியுடன் பூஞ்சோலைக்கு பூப்பறிக்கச் சென்றாள். அங்கு சோழ நாட்டு அரசன் மாலவன் மால மாவலன் கிளி கொண்டான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்று வாசிப்பவை நூற்றி அறுபத்தி ரெண்டு. நான் இன்றைக்கு கிளி அதை பற்றி வாசிக்க போகின்றேன். இங்க பாருங்க மாமா. கிளி மிகவும் அழகான பறவையாகும். கிளிகள் வண்ணங் பல வண்ணங்களில் காணப்படும். கிளி பேசும். விதைகள், பழங்கள், கொட்டைகள், பூக்கள், மொட்டுகள் மற்றும் தாவரங்கள் சார்ந்த பிற பொருட்களுமே கிளிகளின் முக்கிய உணவுகள். சிலர் கிளிகளை கூண்டில் வளர்ப்பார். இது கூட்டம் கூட்டமாக பறக்கும். கிளியை கூண்டில் வளர்ப்பது பாவம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். வாசிப்பம்பு ஒன்பது. நான் இன்றைக்கு புத்தகத்தை தான் வாசிக்க போகிறேன் மாமா. பாருங்கோ. பான் உம்மனா வசி சொற்கள். பானா தானமனா பதம். மானா தானமனா மதம். பானா தானா உமனா பானா உத்தனா தானமனா பத்தம். மானா உத்தனா தானாமனா மட்டம். உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
தகவல் சாலை முப்பது யாரு?
வணக்கம். தகவல் சாலைக்காக அபிநயா ருத்ரேஸ்வரன்.
ஓகே, ஆ அனுப்புகிறாரா வரும். நன்றி, வணக்கம். இதெல்லாம் போடுவோமே நான் குரலில்.
போடுங்க, புதுசா வந்து.
சுவிஸ் நாட்டில் வேலை செய்யும் வைத்தியர்களில் நாற்பத்தொன்று தசம் மூன்று வீதமானவர்கள் வெளிநாட்டில் படித்து முடித்தவர்கள் ஆவார்கள். இது சராசரியான பத்தொன்பது வீதத்தை விட அதிகமாக உள்ளது. வெளிநாட்டிலிருந்து வரும் வைத்தியர்களில் நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு வீதமானவர்கள் ஜெர்மன் நாட்டிலிருந்து வருகின்றனர். வெளிநாட்டில் இருந்து வந்து சுவிஸ் நாட்டில் கடவுச்சீட்டு பெற்றவர்களில் மூன்று கீழ் நாலு பகுதியானவர்கள் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கடவுச்சீட்டுகள் வைத்துள்ளனர். இளைஞர்களில் எண்பத்தைந்து வீதமானவர்கள் இரு கடவுச்சீட்டுகள் வைத்துள்ளனர். முதலிடத்தில் அர்ஜென்டினா நாட்டவர்களும் அடுத்ததாக சீலே நாட்டவர்களும் ஆவார்கள். வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் மியான்மர், தாய்லாந்து மற்றும் சைனாவில் பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. வியட்நாம் மற்றும் இந்தியாவிலும் இதன் அதிர்வு உணரப்பட்டது என தகவல்கள் கூறுகின்றன. முதல் நிலநடுக்கத்தின் அளவு ஏழு தசம் ஏழு ரிக்டர் ஆகும். அதைத் தொடர்ந்து பல நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. மியான்மரில் மட்டும் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூறை விட அதிகரித்துள்ளது. மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்பட்டுள்ளனர். நூற்றி முப்பத்தொன்பது பேரை காணவில்லை. இஸ்தான்புலில் சனிக்கிழமை நூறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். கைது செய்யப்பட்ட மேயர் இமாமோக்லு அவர்களை விடுவிக்குமாறு கேட்கின்றனர். கடந்த பத்து வருடங்களில் இதுவே பெரிய ஆர்ப்பாட்டமாகும். நன்றி, வணக்கம்.
ஓ சூப்பர்,
வணக்கம், நான் அமி.
நன்றி. அவர் அபிநயா அணிந்திருந்தார் தகவல் சாலையுடன். நன்றி, வணக்கம் அபிநயா. சிறப்பு, வாசித்த விதம் சூப்பர். நன்றி, வணக்கம். இப்போ நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் பக்கமாக என்ன வந்துட்டு தான் பார்ப்போம்.
செபோ நான் வந்து அந்த என்னுடைய இது என்னுடைய என்னுடைய அந்த இது இருக்கு தானே, என்ன சொல்றது, விவி என்று சொல்லி அந்த என்னுடைய இந்த விவி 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 சத்தம் வர்றது இல்லை.
சாரி, சத்தம் பாருது.
எங்களுடைய அந்த கம்ப்யூட்டர் அந்த இணைப்பு, அந்த கம்ப்யூட்டர் இணைப்பு அந்த விவிய வந்து நான் அதுல நான் விவி விவின்னு சொல்லுவாரு, அதை நான் நான் டச் பண்ணினேன், வந்துடுது டக்குன்னு.
கனெக்ஷன் விவிய. okay, பை பை.
Wifi wifi connection எடுத்தாமல் வச்சிருந்தேன்.
வைபர் வைபரை டச் பண்ணினேன்.
ஆமா.
மற்ற நான் கூட இந்த பா ஓதியாதான் டச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த விவியை டச் பண்ணி பார்க்க டக்குன்னு வந்து
ஆ, அதுக்கு வைஃபை இல்லாமல் இருந்திருக்கு. Okay okay okay,
okay, அதான் அதான் அதான்.
well done.
ஆனா எல்லாம் காட்டிச்சுது. இதுல வைபர் எல்லாம் இருக்குது, மற்றதெல்லாம் வேலை செய்து இது மட்டும் வேலை செய்யாம இதுக்குரிய வைபரை நான் டச் பண்ணினா வந்துடுது டக்குன்னு. Thanks எல்லாருக்கும், நன்றி நன்றி.
நன்றி நன்றி. சரி
இதுல காலையில இருந்து மண்டையை போட்டு உடைச்சுக்கிட்டே இருக்கிறேன். போங்க.
சரி, கேட்டதை உறுதிப்படுத்துங்க.
வணக்கம் Vaani NadaMohan.
வாங்க.
அஹ், வாசிப்பரும்பு அமீஸ் மணிமேகலையை பற்றி அ- அஞ்சூற்றி பத்தொன்பதாவது அஹ், சொல்லியிருந்தார். ஆத்மீகா உண்மையில சொல்லேக்க எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டும் அதுல எண்ணூற்றி அறுபத்தி மூன்று எழுதியிருந்தது. கிளிய பற்றி சொல்லியிருந்தார். அமிர்தன் எண்பதாவது உம்மன்னாவில வாரதுல படம் அப்படி எல்லாம் சொல்லியிருந்தார்.
அபிநயா தவற்றால அவ அந்த மியான்மார் அதுல நடந்த சுனாமியை பத்தி சொல்லியிருந்தா. சுனாமி இல்ல, இந்த நிலநடுக்கத்தை பத்தி.
சரி, இப்போ ஒரே அரும்புக்குள்ளே போவோம் என்ன?
ஆ ஆ நான் நினைச்சேன் அது இல்லையா வேண்டாம், இல்லாட்டி அதை முடிச்சு தானே கேட்குறேன் நீங்க.
சரியா? இல்லை, அந்த செய்திகள் வந்தபடியினால நேவிஸ் அவர்களும் ஓகேயாண்டு கேட்டபடியினால் அப்படி வந்தது.
ஆ
நன்றி.
நன்றி.
ஒரே அரும்பு வாருங்கள். இது வாசிப்பரும்பு.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் இந்த சன்கிளாசஸ் பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு சன்கிளாசஸ் இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டு ஓவல் ஷேப் மாதிரி இந்த சன்கிளாசஸ் இருக்குது. பிறகு இந்த சன்கிளாசஸ் வந்து இந்த ஐஸில் ப்ரொடெக்ட் பண்ணும். பிறகு இந்த சன்லைட் வரைக்கும் அது போடுறேன். பிறகு இதில் டூ அந்த நோஸுக்கு போடுற அந்த சன்கிளாசஸ் அந்த மேலே, பிறகு இந்த பின்னுக்கு வந்து அந்த ஓப்பன் பண்ணி அப்படி கண்ணாலே போடுவேன். பிறகு போட்டு கொண்டு போவேன். பிறகு சம்மர் ஹாலிடேஸுக்கும் போடுறேன். பிறகு இந்த சம்மர் ஹாலிடேஸுக்கு பிறகு இந்த சன்கிளாசஸ் வந்து நான் இதை போட்டு கொண்டு போவேன். நான் சம்மர் ஹாலிடேக்கு போய்க்க, நான் பீச்சுக்கு போய்க்க இந்த சன்கிளாசஸ் கொண்டு போவேன். பிறகு எல்லாம் சம்மர் ஹாலி எல்லா பிளேசஸ் நான் சம்மர் ஹாலிடேஸ்க்கு சன்கிளாசஸ் போட்டு கொண்டு போவேன். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் அமீஷ்.
ம் சரி, மற்றவர்கள் இல்லை.
இன்றைக்கு நான்
நன்றி, வணக்கம். சரி, அவர் மட்டும்தான், மற்றவர்கள் இல்லை தானே சின்னவர்கள். சரி, நன்றி, வணக்கம்.
மட்டும்தான் ஒரே எறும்பா?
ஆ ஓ மட் மற்றவர் தரையில், சின்னாக்களும் தரையில் இருந்தாங்க.
அமீஸ் கிளாஸை பற்றி மிகவும் சிறப்பாக சொல்லி இருந்தார் அமீஸ். அவருடைய வாசிப்பு திருத்தமாக இருக்கிறது. பாராட்டுகள் அமீஸுக்கு. அஹ் நன்றாக சொல்லுகின்றார். உம்
ஆ
அமீஸுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். என்னென்னா அவர்தான் தனியா ஒரு ஆளா வந்திருந்தார் வலுமூக்கத்தோட.
உம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அனைவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். பங்கு பெற்றின அஹ், அனை- அனைத்து குட்டீஸ்களுக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக அபிநயாவுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தகவல் மிக அழகாக வாசித்திருந்தார். மிக மிக சிறப்பு. அஹ், அனை அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இன்னும் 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 நீங்கள் இரண்டு மூன்று தடவை
இதான் நீங்கள் செய்தி வாசிப்பாளர்கள் செய்தி வாசிப்பாளர் மாதிரி ஒன்று மாதம் அவன் போட்டோ மட்டும் போட்டு குரல் வருது. சில செய்திகள் போடுவார், ரிப்போர்ட்டரை போடுவார்கள், அப்படியே அசையாமல் இருப்பார், பின்னால் குரல் வரும்.
என் வழி
அது போல கூட இருக்குது.
என்ன?
இப்போ வாக்கு பார்ப்போம்.
செல்வி நித்யானந்தன் அவர்களே, நீங்கள் நான் கேள்வி கணக்கு போயிருந்தேன், நீங்கள் ஒன்று நாலு என்று போட்டிருந்தீங்க.
இப்ப
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. இந்த இது ஒன்றை முடிச்சிட்டு ஆடுவாங்கிறது முதல்ல.
ஆ சரி, நான் நினைச்சேன் முடிஞ்சாகும்.
இல்லை, முடியலை, தட்டி கொடுப்பு நடக்கு பிள்ளைகளுக்கு.
மன்னிக்கவும்.
சரியா, வாங்கோ.
வாங்க.
இப்போ சரி.
ஆஹ் வணக்கம் மாணி. எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு ஜூம் வந்து இன்றைக்கு ஏதோ கரைச்சல் கொடுத்துதான் இருக்குது. இப்ப மூன்றாம் தடவை மாத்தி மாத்தி நிக்குது. ஆஹ் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சிறப்பான தகவல் சாலையை சிறப்பாக அபிநயா தந்திருந்தார். மற்றது சன்கிளாசோட வந்தவரும் மிக சிறப்பாக இப்பொழுது மிக அழகாகவே உச்சரித்து வாசிக்கின்றார். அவருக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இணைந்த அனைத்து குட்டீஸ்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
தொடருங்கள், தொடருங்கள். அப்படி அந்த வாசிக்கும் பொழுது நீங்கள் இரண்டு மூணு தடவை வாசிச்சு போட்டு வாசிச்சினீங்கன்னா இன்னும் அழகாக வாசிக்கலாம். முயற்சியுங்கள்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆ
நானும் வாசிப்பெரும்பை தொடருகிற மூவருக்கும் உரியரும்பை தந்த அமிர்தனுக்கும் வணக்கம், நான் அமீஷுக்கும் வணக்கம், நான் வாழ்த்துக்கள். அந்த நினைக்கிறேன் நாளைக்கு கொஞ்சம் பேர் வரிவினமண்டு நான் இனி நகுலும் வாணியக்கா அவர் ஞாயிறு தான் செய்வார் என்று நினைக்கிறேன். வெள்ளியும் ஞாயிறும் ரெண்டு நாளுக்கு ஒப்பந்தம் இப்ப போட்டிருக்குது. என்ன ஒழுங்கா செய்யணும்ன்றது எந்த விருப்பம் அவருடையது.
சரி.
அப்ப சரியா செய்யணும், ஆஹ் அவசரப்பட்டு செய்யக்கூடாதுன்றது அதால ரெண்டு நாளுக்கு மாத்தி இருக்கிறார். இனி அப்படி வேற.
ஆ நேற்று நேற்று வ- வட்ட மே மேசையோ அல்லது ச- இந்த சர்க்கிள் மேசையோ தெரியல.
ஓ
என்ன சர்க்கிள் இல்லை, இந்த மேசையோ ரவுண்ட் என்ன சர்க்கிள் தானேயோ, நீள் சதுர மேசையோ தெரியா நான் மகாநாடு நடந்திருக்கும்.
ஆமா ஆமா சில
அதில் முடிவுகள் அ- அவர்கள் அரைச்சிருப்பார்கள் மாமாக்கு மிளகாய் நேற்று. பிறகு சிரிச்சிருப்பார்கள், நாங்கள் தப்பிச்சிட்டோமப்பா. ஆனால் வாரக்கிழமை இருந்தான் தெரியும் எவ்வளவு அனுபவம்,
இருபத்தி நாலாம் தேதியில இருந்து வாணிகா, இருபத்தி நாலாம் தேதி தான் இனி மறு ஆக்கங்கள் வரும்.
தலை
எவ்வளவு அனுபவம். ஆ மாமா பாவம் வடையை சாப்பிட்டு மாமாவுக்கு நல்லபடியாக தடவியும் விட்டுருப்பாரு கை காலை.
மூன்று கிழமை.
ஓகே மாமா.
ஜெயமதியை பாருங்க, தலையில சொல்றா.
மாமா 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 வந்து வேலையை போட்டாரோ?
மாமா இல்லை மாமா நைட்டு தான் வர்றார். அப்போ மாமா கை செல்லாம் வச்சு சரி மாமா நாங்கள் செய்வோம் அங்கால சொல்லிப்பாரு. சரி
ஓகே, அவர்கள் சேர மற்ற அபிநயாண்ட தகவல் சாலைக்கு நிறைய அவ ஞாயிறுல போடுறவன் நினைக்கிறேன் மணியா கூடுதலா ஞாயிற்றுக்கிழமையிலே வந்து தகவல் சாலை வாரது.
போகிற ஆமாம். ம் ம் ம்
ஒவ்வொன்று ஒன்று செய்தி ரெண்டு செய்தி அழகாக வாசிக்கிறவன் நல்லா செய்யறா, வடிவா செய்யறா.
ஓ,
தொடருங்க அபிநயான்னு சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்கள். நன்றி வாணியக்கா உங்கள் பணிக்கும்.
நன்றி, வணக்கம்.
நான் இன்றையத்தான் வாணி கன காலத்துக்கு பிறகு கேட்கக்கூடியவர்.
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சியை கேட்குற இல்லையே?
இல்ல இல்ல, ஞாயிற்றுக்கிழமை இடையக்குள்ள வருவேன்னு எனக்கு தெரியாது.
இல்லை, இளையவர்களுக்குள்ள நான் போகிறது அது.
இப்படி பிள்ளை இளையவற்றை இதுகெல்லாம் அதுக்குள்ள வருவாங்க. ஓகே,
ஜெயமலர் அவர்கள் வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜெயமதியம். நானும் செய்தி பிள்ளைகள நிகழ்ச்சி தான் ஆரம்பத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அஹ் இன்றைக்கு எழுத்து குறைவாக வந்தாலும் வந்தவர்கள் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறுகிறேன்.
ஆ, நன்றி, வணக்கம். ஜெயசிந்தா, ஏன் ஜெயசிந்தா இப்படி அப்பட்டம் எல்லாத்தையும் காட்டுறீங்க? அவர் காட்ட இல்லை, அந்த நம்பர்களை முன்னுக்கு போடுறதெல்லாம் ஏன் இப்படி வச்சுட்டு இருக்கிறாரு தெரியல.
வாணி அது எனக்கு தெரியல, நம்பர் விழுகுதோ?
அஹ் அது பொழுது முன்னுக்கு சீக்கிரட்டாக மற்றதும் பிள்ளைது.
அது அது ப பாமுகத்தின் நம்பர் தானே ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு.
ஆ ஓகே.
இல்லை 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 மற்றது தெரியக்கூடாது.
இல்லை எனக்கு
ஆ சரியா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
வாரம் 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 நான் வெளியில வாரம்.
ம் சரியா? இது தெரிஞ்சா சரி, மற்றது ஓகே.
ம் ஓகே, எனக்கு அப்படித்தான் தெரிஞ்சு கீழே ஒன்று இருந்த இலக்கத்தை நான் பார்க்கல. ஓகே.
வாங்க, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் வாணியக்கா.
வணக்கம்.
இணைந்திருக்கிற உற- உறவுகளுக்கு வணக்கத்தோட நான் ஆஹ் வாசிப்பரம்பு உடையரம்பும் கேட்டேன் வாணியக்கா. அமிஷும் அத்மிகா குட்டியும் அமிர்தம் குட்டியும் தான் செய்திருந்தார்கள்.
ம்
அவை விடுமுறை அல்ல நீ போட்டுருக்குது.
ஆ இனி விடுமுறை, இனி விடுமுறை.
ஆமா, செய்த இந்த மூன்று பேருக்கும் மிகவும் சிறப்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டு நான் நான் இணைந்திருக்கிறேன்.
ஆமாம், ரெண்டு கிழமைக்கு விடுமுறையா? ஆ சரி, நன்றி. களைச்சி போனீங்க.
லைக் படி ஏறி வந்தேன் நான் கலைக்கு.
வெதர் அந்த மாதிரி இருக்கு போல். சம்மர் ஷர்ட்டோட நிற்கிறீங்க.
நல்ல வேதர் வாணியக்கா, நல்லா இருக்கு இப்படி வெயிலும்.
ஆ நல்லா இருக்கு டொப்பும். ம் நன்றி நன்றி. ஆ நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. நான் இணைந்திருக்கிறேன்.
வணக்கம். நன்றி, வணக்கம். ஆ இப்பொழுது எல்லாரும் ஓடி செல்லுங்கோ. வெல்வது யார் பக்கம்? சரி.